சோமாபுரம்ன்ற சின்ன கிராமத்துல ஜாக்குன்ற சோம்பேறி பையன் அவங்க அம்மாவோட வாழ்ந்துட்டு வரான். அவனோட கை காலை அசைக்கிறதுக்கு கூட கஷ்டப்படுற ரொம்ப ரொம்ப சோம்பேறி தனமுள்ள பையன்தான் ஜாக். அவங்க அம்மா அவங்க கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நகரத்துல வீட்டு வேலை செஞ்சு அதுல கிடைக்கக்கூடிய பணத்துல அவங்களும் அவங்க மகனும் வாழ்ந்துட்டு வராங்க. கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அவனை சோம்பேறி ஜாக்குன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதை கேட்டு ஜாக்கோட அம்மா ஆத்திரம் அடைஞ்சதோடு மகனை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒரு நாள் ஜாக்கோட அம்மா உடம்புக்கு ரொம்ப முடியாம காய்ச்சல்ல படுத்துட்டாங்க. அவங்க ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கணும், வேலைக்கு எங்கவும் போக கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அம்மா தம் மகனை கூப்பிட்டு, நமக்காக ஏதாவது சம்பாதிச்சு கொண்டு வரியா? அப்படி சம்பாதிக்கலன்னா நம்ம கிட்ட சாப்பிடுறதுக்கு கூட எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. கடைசியா ஜாக் அம்மாவோட உடல் நிலையையும் தான் குடும்பத்தோட வறுமையையும் புரிஞ்சுகிட்டான். அவன் திரும்பி வரும்போது வேலை செஞ்சு ஏதாவது கொண்டு வருவேன்னு அவங்க அம்மா கிட்ட சத்தியம் செஞ்சான். ஒரு விவசாயி அவனோட நிலத்துல வேலையும் கொடுத்து அதுக்கான கூலியா பத்து ரூபாய ஜாக்குக்கு கொடுத்தாரு. ஜாக் அவருக்கு நன்றிய சொல்லிட்டு வேக வேகமா காசை கையில எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனான். அவன் வீட்டுக்கு வேக வேகமா போயிட்டு இருக்கும்போது அவனோட கையில இருந்த காசு கீழே விழுந்துருச்சு. அவன் எவ்வளோ தேடியும் அவனுக்கு அந்த பணம் கிடைக்கல. ரொம்ப கவலையா வீட்டுக்கு போய் நடந்ததையெல்லாம் அவங்க அம்மா கிட்ட சொன்னான். அதை கேட்ட ஜாக்கோட அம்மா, அடுத்த முறை பணத்தை பாக்கெட்ல வை, அது கீழே விழாது, பத்திரமா இருக்கும்னு சொன்னாங்க. அடுத்த நாள் ஜாக் ஒரு பால்காரர்கிட்ட வேலைக்கு போறான். செஞ்ச வேலைக்கு கூலியா ஒரு ஜார் ஃபுல்லா பாலை கொடுக்கறாரு. ஏற்கனவே அவங்க அம்மா சொன்ன மாதிரி எதை கொடுத்தாலும் பாக்கெட்ல பத்திரமா வச்சுக்கோன்னு சொன்னதால பாலை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட போனான். ஜாக்கோட ட்ரெஸ்ஸை பார்த்ததும் என்ன நடந்ததுன்றத அவங்க அம்மாவால புரிஞ்சுக்க முடிஞ்சது. கவலைப்படாத, எப்பவுமே பால் கேனை தலையில தான் சுமந்துட்டு வரணும், அடுத்த முறை கவனமா இருன்னு சொன்னாங்க. அடுத்த முறை ஜாக் அதே பால்காரரோட பால் பண்ணையில வேலை செஞ்சான். வேலை முடிஞ்சதும் ஜாக் செஞ்ச வேலைக்கு ஒரு பெரிய கட்டியா இருக்கக்கூடிய வெண்ணெய கூலியா கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு ஜாக் ரொம்ப சந்தோஷமா அவங்க அம்மா கிட்ட போய், எனக்கு கூலியா வெண்ணெய கொடுத்தாங்க, தலையில சுமந்துட்டு வெயில்ல வந்தேன், வெயில் ரொம்ப அதிகமா இருந்ததால எல்லாமே உருகி வீணா போயிருச்சு அப்படின்னு சொன்னான். அடுத்த முறையிலிருந்து வெண்ணெய கையில எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க.
அதுக்கு அடுத்த நாள் ஜாக் பண்ணையில வேலை செஞ்சான். அந்த பண்ணையோட ஓனர் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச பூனைக்குட்டிய கூலியா தந்தாங்க. அந்த பூனைக்குட்டிய கையில தூக்கிட்டு போனா அந்த குட்டி பூனை அவன் கையில இருந்து குதிச்சு ஓடி போயிருச்சு. ஜாக் ரொம்ப சோகமா நடந்ததை அவங்க அம்மா கிட்ட சொன்னா. அதுக்கு அவங்க அம்மா கயித்துல கட்டி ரோட்ல இழுத்துட்டு வரணும்னு சொன்னாங்க. அடுத்த ரெண்டு நாளும் திரும்பவும் போய் பண்ணையில வேலை செய்யறான். வீட்டுக்கு திரும்பும் போது ஒரு பெரிய சதை அதிகமா இருக்கக்கூடிய இறைச்சிய அவனுக்கு கூலியா கொடுக்கறாங்க. அவன் அந்த இறைச்சிய கயித்துல கட்டி ரோட்டுல இழுத்துட்டு போறான். இறைச்சி ஃபுல்லா வீணா போயிடுது. அத பார்த்த அவங்க அம்மா உன்னால எதையுமே சரியா செய்ய முடியாதான்னு சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மனசு சமாதானப்படுத்திக்கிட்டு இது மாதிரியான இறைச்சிய தோளு மேலதான் தூக்கிட்டு வரணும்னு சொல்றாங்க. ஜாக் பக்கத்துல இருக்கிற நகரத்துக்கு போய் வேலை செஞ்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு வரான். அவனோட உழைப்புக்கு கூலியா கழுதைய கொடுக்கறாங்க. அவன் அந்த கழுதைய தோளு மேல தூக்கிட்டு வரான். ஜாக் தன்னோட தோல்ல அந்த கழுதைய சுமந்துட்டு வர்றத பார்த்து ஒரு எட்டு வயசு பொண்ணு சிரிக்க ஆரம்பிச்சது. அந்த பொண்ணு தொடர்ந்து ரொம்ப நேரம் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறா. அந்த பொண்ணோட அப்பா அந்த டவுன்லயே மிகப்பெரிய பணக்காரர். அவரோட பொண்ணு அஞ்சு வருஷமா சிரிக்காம சோகத்துல இருந்த அவளை சிரிக்க வச்சதுக்கு நன்றி சொல்லி சந்தோஷப்படுறாரு. அவங்க சிரிச்ச அந்த தருணத்துல ஜாக் தான் செஞ்ச தப்பையும் முட்டாள்தனத்தையும் உணர்ந்தான். ஆனா அதே நேரத்துல அவன் செஞ்ச அந்த முட்டாள்தனம் தான் அந்த பணக்காரரோட மகளை சிரிக்க வச்சது. அதுக்கப்புறம் ஜாக் அந்த பணக்காரரையும் அவரோட மகளையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அந்த பணக்காரர் அவனுக்கு வேலையும் கொடுத்து தன்னோட பங்களாவிலேயே தங்குறதுக்கு இடமும் கொடுக்கறாரு. அந்த தருணத்துல இருந்து அவன் எல்லா வேலையையும் சரியா செய்ய முயற்சி செஞ்சான். அவங்க அம்மாவோட சந்தோஷமா வாழ்ந்தான். இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, சின்ன சின்ன சோம்பேறித்தனத்தால நாம செய்யக்கூடிய தவறுகளால அடுத்தவங்க பார்வையில நாம முட்டாளா தெரிகிறோம். சோம்பேறித்தனத்தை விட்டு முட்டாள்தனத்தை உணரும் தருணத்துல நாம எல்லா வேலைகளையும் சரியா செஞ்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறோம்.